வணக்கம். மைண்ட் பாடி சோல் பிள்ளையார் பாடல். இந்த பாடலை வந்து Avvaiyar எழுதுனாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து இந்த பாடலை பற்றி நான் பேசியிருப்பேன். பிள்ளை யார், அவர் யார், இதை பற்றி பேசியிருப்பேன். பிண்டம் தத்துவத்தை பற்றி நான் பேசியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. ஏன் வந்து நம்ம கடவுளுக்கு வந்து யானை முகம் இருக்குது, அந்த யானை முகம் வந்து ஒரு சூட்சம ரகசியம். அது இந்த வீடியோவில் நான் சொல்ல மாட்டேன். இப்போ நம்ம இந்த பாடலோட உள் அர்த்தத்தை பார்ப்போம். ஏன்னா பிள்ளைங்களும் சரி நம்மளும் சரி இந்த பாடலை பார்த்தா நம்ம என்ன நினைப்போம்னா, நான் சாமிக்கு பால், தேன், பருப்பு இதெல்லாம் கொடுக்குறேன், சாமி வந்து எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நான் உனக்கு இது அது மாலை போடுறேன், நான் உனக்கு விரதம் எடுக்கிறேன், நான் இது செய்கிறேன், சாமி நான் ஓ லெவல் பாஸ் ஆகணும், சாமி நான் ஏ லெவல் பாஸ் ஆகணும், சாமி எனக்கு கல்யாணம் ஆகணும், சாமி எனக்கு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கணும், சாமி அப்படியே போயிட்டே இருக்கலாங்க, எனக்கு காடி வேணும், நான் வீடு வாங்கணும். இதுதான் இந்த மீனிங். நீங்கள் புரிஞ்சிருக்கிற மீனிங் வந்து இதுதான். பிள்ளைங்களுக்கும் இதுதான் தெரியும். நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க, நம்ம சாமிக்கு இது கொடுப்போம், சாமி இது கொடுப்பாங்கன்னு. அது இல்லைங்க. 2025 நம்ம உள் அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். Avvaiyar ஒரு சித்தர். அவங்க சாமிக்கு இதெல்லாம் கொடுத்து Bribe பண்ணி தான் அவங்களுக்கு அந்த தமிழ் மூன்றும் தானே கேட்பாங்களா? இல்லையே, அவங்க ஏற்கனவே ஒரு சித்தர் ஆயிட்டாங்க. ஸோ இங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க, வாங்க அதை போய் பார்ப்போம். ஸோ இங்கே Avvaiyar பேசுறது, நான் அவங்க சொல்கிறது அவங்கள பற்றி பேசுகிறாங்க. செல்ஃப், புரியுதுங்களா? உனக்கு நீ அப்படின்னா நான் உனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இங்கே அவங்க பேசுறது அந்த ஹோல் அந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உனக்கு இது எல்லாத்தையும் கொடுப்பேன், நீ எனக்கு தமிழ் மூன்றும் தா. இப்போ அவங்க வந்து நானும் உனக்கும் சொல்கிறது அவங்க உடம்புக்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க அஃபர்மேஷன் செய்கிறாங்க. She's talking about self love. புரியுதுங்களா? இது உங்களுக்கு டீகோட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் என்ன சிக்னிஃபிகன்ஸாக பார்த்தா நீங்கள் வந்து விஸ்டம் யூஸ் பண்ணுங்க. இது வந்து உள் அர்த்தம் நிறையா இருக்குது, சூட்சும ரகசியங்கள். இங்கே Avvaiyar நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, Avvaiyar ஒரு சித்தர், புரியுதுங்களா? அவங்க உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு நார்மல் நிலையில இந்த பாடலை எழுதலை. ஸோ இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க பிள்ளையாரை பார்க்குற விதம் வேற. அவங்க வந்து ஒரு சித்தர், புரியுதுங்களா? அவங்களோட நிலைமையிலேருந்து தான் இந்த ஹோல் பாடலே அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, she's talking to her body. அவங்க உடம்பு கூட பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன் உடம்ப அவங்க பிண்டத்திட்ட பேசுகிறாங்க. இந்த பிண்டம், இந்த பிண்டம் நம்ம உடம்பு. இங்கே வந்து அவங்க அவங்களோட உடம்புக்கிட்ட பேசுகிறாங்க.
நான் உனக்கு இந்த சாப்பாடெல்லாம் தரேன். ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த சாப்பாடு is a brain பூஸ்டருங்க. இங்கே Avvaiyar பேசுகிறது சங்க கால சாப்பாடுகளை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு வீடியோவே செய்யலாம், அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இங்கே பிரெயின் பூஸ்டரை பற்றி பேசுகிறாங்க, ஆர்கானிக் ஃபுட் பற்றி பேசுகிறாங்க, ப்ரொசஸ்ட் ஃபுட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற சாப்பாடை பற்றி இவங்க பேசலை. ஸோ இதை வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாப்பாடு, இந்த தூய்மையான சாப்பாடை நான் என் உடம்புக்கு கொடுக்குறேன். என் உடம்புக்கு கொடுத்து அது டைஜஸ்ட் பண்ணிட்டோன்னு அதில் இருக்கிற சக்தி எனக்கு விஸ்டமாக வரும். புரியுதுங்களா? இங்கே வந்து அவங்க செல்ஃப் லவ் பற்றி பேசுகிறாங்க, அவங்க வந்து இன்னர் செல்ஃப் பற்றி பேசுகிறாங்க. புரியுதுங்களா? மைண்ட், பாடி, சோல். ஏன்னா நீங்கள் விஸ்டம் அடையணும்னா சும்மா உட்காந்து இருந்தால் உங்களுக்கு விஸ்டம் வராது. உங்கள் உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும். உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம மைண்ட் நல்லா இருக்கும். நம்ம உடம்பு வீக்காக இருந்தால் நம்ம விஸ்டம் பற்றி பேசவே முடியாதுங்க. இதுதான் உண்மை. புரியுதுங்களா? ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சாப்பாடு. இது இங்கே அதை தான் பேசுகிறாங்க அவங்க வந்து. இங்கே வந்து நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். என் உடம்புக்கு நான் என்ன செய்யணும்? நல்ல சாப்பாடு கொடுக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். Avvaiyar வந்து அவங்களோட பிண்டத்தை பற்றி பேசுகிறாங்க. உடம்பு, நான் என் உடம்புக்கு நான் என்ன செய்யலாம்? ஸோ சங்க காலத்தில் அவங்க இதெல்லாம் பேசுனாங்க. இப்போ இந்த காலத்தில் நம்ம வந்து இப்போ 2025ல இருக்கோம். நம்ம நம்ம உடம்புக்கு என்ன செய்கிறோம்? செய்ய வேண்டிய விஷயங்கள் நம்ம செய்கிறோமா? இல்லை, லேட்டாக தூங்குறோம், கண்ட சாப்பாடையும் சாப்பிட்றோம். நம்மளுக்கு நல்ல ஹேபிட்ஸ் இருக்கா? இல்லை வாட்ஸ்அப்பில் டைம் ஸ்பெண்ட். புரியுதுங்களா? இப்படி தான், இது எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். இப்படி தான் நம்ம நினச்சிக்கணும். புரியுதுங்களா? ஸோ இங்கே Avvaiyar சாமிக்கு நான் உன்னை இதெல்லாம் கொடுத்து Bribe பண்ணுறேன், நீ எனக்கு விஸ்டம் கொடு, சங்க தமிழ் கொடுன்னு அவங்க சொல்லலை. இங்கே அவங்க சொல்கிறது என் உடம்புக்கு நான் உனக்குன்னு அவங்க சொல்கிறது, உனக்கும் நீயும் சொல்கிறது. அவங்க வந்து கடவுள்கிட்ட பேசலை, வெளியே உள்ள கடவுள்கிட்ட பேசல, அவங்க ஹையர் செல்ஃப், அவங்களுக்கு அவங்க உடம்புக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. நான் உன்னை டேக் கேர் பண்ணிக்கிறேன். She's talking to herself. புரியுதுங்களா? இது இப்படி தான் புரியணும். இது நீங்கள் பிள்ளைங்களுக்கு உங்களோட மெத்தடில் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைங்க எப்போதும் காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அவங்க அஃபர்மேஷன் செய்யணும். செல்ஃப் லவ், பிள்ளைங்க அவங்கள்ட்டே பேசணும். நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் அந்த சாப்பாடு சாப்பிட்றேன், அம்மாவுக்கு thank you சொல்லணும். அம்மா எனக்கு நீங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி, இந்த சாப்பாடுனால எனக்கு எனர்ஜி கிடைக்குது, நான் ஸ்கூலில் போய் நல்லா படிப்பேன். Something like that. உங்களுக்கு புரியுதா? நீங்கள் இந்த மீனிங் புரிஞ்சாதான் உங்கள் மெத்தடில் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்ல முடியும். உங்களுக்கு புரியுதா? ஸோ நீங்கள் மொதல் இந்த உள் அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ஹோல் பாட்டு வந்து it's about self love, higher self, affirmations, இவால்வ், அவங்க பிண்டத்தை பேசுகிறாங்க. இதுதான் கீவேர்ட், விஸ்டம் இன்னர் சிக்னிஃபிகன்ஸ். இதை வந்து நம்ம டீகோட் பண்ண கற்றுக்கிட்டா தான் நம்ம விஸ்டம் பற்றியே பேச முடியும். இதெல்லாம் தெரியாமல் விஸ்டம் பேச முடியாது. சாமி போய் கோயிலில் யக்னா செய்யலாம், யாகம் செய்யலாம், பிள்ளையார்ட்ட போய் எவ்வளோ ப்ரே பண்ணலாம், ஒன்றும் ஆக போகிறது இல்லை. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளிஃபைடாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு, வீடியோ புரியலன்னா போட்டு போட்டு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. நன்றி, வணக்கம்.